அண்ணா என்னடா கல்லெல்லாம் இங்கே அடுக்கிருக்கீங்க நான் உங்களை செவுத்து வரமாட்டான அடுக்க சொன்னேன் தண்ணி வேணுமாண்ணா சரி வாங்கிக்கலாம் அப்போயே ரெஸ்ட் எடுங்கண்ணா போய் தண்ணி எடுத்து தந்துடுறேன்மா அப்பா தண்ணி கொடுமா குடுத்துட்டு குடிச்ச வாட்டி டப்பா வை தூரம் போட்டு வந்துரு குடிச்ச வாட்டி தூக்கி தூரம் போடுறதா இது என்ன தெளிவா இப்படி கலகலா இருக்குது இங்க என்ன ஆளுங்கனே தெரியாது நம்ம வீட்டு சொம்பளியா அவங்களுக்கு தண்ணி குடுங்க இதே கொண்டு போய் குடுப்போ என்னது அவங்க இன்ன ஆளுங்களா ஓ நீங்க உயர்ந்த ஜாதி அவங்க தாந்த ஜாதியா தங்க தட்டல பிச்ச எடுத்தாலும் பிச்சதா அலுமினி தட்டல பிச்ச எடுத்தாலும் பிச்சதா உயர்ந்த ஜாதி தாந்த ஜாதின்னு எதுவுமே கிடையாது இங்க எல்லாரும் உனக்கிற மனுஷ ஜாதி மட்டும்தான் இந்த காலத்துலயும் ஜாதி மரத்தை பாத்துக்கிட்டு போமா மத உனக்கெல்லாம் எங்கடா புரிய போது உனக்கு சொன்னா புரியாது பட்டாதான் புரியும்